வேலைப்பளு வந்து எப்படின்னா, பெண்கள் வந்து இன்னைக்கு மேக்சிமம் ஒரு காலத்துல எல்லாருமே வீட்டில் தாங்க இருந்தாங்க. நம்ம வந்து பழைய பாட்டி, என்னோட பாட்டி, உங்க பாட்டி, எங்க அம்மா, உங்க அம்மா, இப்படி எல்லாருமே ஒரு 10 100ல 10 பேர் கூட போனதா எனக்கு தெரியாது. 1000த்துல ஒரு 10 பேர் வேலைக்கு போயிருப்பாங்க நம்ம வளர்ந்த காலகட்டத்துல. இன்னைக்கு நம்ம எல்லாருமே சரிசமமா வேலைக்கு போறோம். அப்படிங்கிறப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வீட்டில் வந்துட்டு தள்ளப்பட்டு தான் வெளியில வரோம். நம்மளுக்கு வருமானம் வேணும், நம்மளுடைய ஃபியூச்சர், நம்ம குழந்தைங்க இதெல்லாம் வேணும். ஏன்னா ஒருவர் சம்பாத்தியம் இன்னைக்கு பத்தாதுங்கிறனால தான் தள்ளப்பட்டு நம்ம வர்றோம். இந்த காலகட்டத்தில் என்ன ஆயிடுதுன்னா, நம்ம சகஜமா வெளியில போயிட்டு வரோம் அப்படின்னு நம்ம நினைச்சு போனா கூட நம்மளை சகஜமா விடுறதில்ல. ஆணுக்கு ஒரு நியாயம், பெண்ணுக்கு ஒரு நியாயம் தான் இருக்கு. இதே ஆண்மகன் வந்து வெளியில போயிட்டு எங்க போயிட்டு வரீங்கன்னு கேட்டா, உனக்கு என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. உனக்கு என்ன, அதோட முடிச்சிடுறாங்க. ஆனா இதுவே நம்ம வந்து வேலைக்கு போயிட்டு வரோம்னா, ஏன் லேட்டு, யாரு கூட நின்ன, யாரு கூட பேசுன, அது யார் உனக்கு இந்த ஃப்ரெண்டு, அது யார் உனக்கு அந்த ஃப்ரெண்டு, இந்த ஒரு விஷயத்தை அதாவது கொண்டு வராங்க. இது போக என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ப்ராப்பரான ஒரு மனநிலையில ஒரு பொண்ணு போய் வேலைக்கு போறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். காலையில எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஒரு எல்லா வேலையும் எடுத்துக்கோங்க. ஒரு கடையில, இந்த பழக்கடையில வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இன்னைக்கு நம்ம மெட்ரோல வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லா நம்ம துப்புரவு தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள், இவ எல்லாருக்குமே சொல்லுங்க, எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ரெஸ் வச்சுட்டு தான் வேலைக்கு வரோம். ஆனா அந்த ஸ்ட்ரெஸ் வந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் வேலைக்கு 10 பேரை பார்க்குறோம், ஒரு 4 பேரை பார்க்குறப்ப அந்த ஸ்ட்ரெஸ் குறையும். திரும்ப வீட்டுக்கு போறப்ப மறுபடியும் அந்த ஸ்ட்ரெஸ் வந்து உட்காந்துக்குது.